வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த KOTTUKKAALI அப்படின்னு ஒரு படம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. வரப்போகுது 23rd, இந்த மாதம் வந்து 23rd release ஆக போகுது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து இந்த படம் வந்து இப்படி ஒரு படம் இருக்குது, சிவகார்த்திகேயன் வந்து ப்ரொடக்ஷனில் எடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி படத்தை பற்றி பார்க்க ரொம்ப வந்து எனக்கு அந்த படம் வந்து போய் எப்படா ரிலீஸ் ஆகும், எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆவலாக இருக்கிறேன் நான். நான் அந்த படத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டது, அது எப்படி எடுத்தாங்க, அந்த டைரக்டரு, அப்புறம் பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் அந்த படத்தை பற்றி சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். எப்படா படம் ரிலீஸ் ஆகும், சரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டீசர் ட்ரைலரும் வந்துச்சு, அதையும் பார்த்தேன். ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது நம்ம நார்மலாக படம் பார்க்குற மாதிரி இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது சூரிய நடிச்சிருக்கிறாரு. அதில் வந்து விடுதலை, கருடன், அதுக்கப்புறம் மூணாவது படம் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஸோ நடிப்பு எப்படி இருக்கும், இதில் வந்து எது மாதிரி நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முதல்ல இந்த படம் வந்து எப்படி வந்து சிவகார்த்திகேயன் இந்த படத்தை எடுக்கிறாருன்னா, முதல்ல வந்து அவர் ஃப்ரெண்டு வந்து அருண் விஸ்வான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, கூழாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படம் வந்து இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி அந்த படத்தை பார்க்குறாங்க. பார்த்தப்பறம் அவ்வளோவா புரிஞ்சிக்க முடியல சிவகார்த்திகேயனுக்கு, கொஞ்சம் மெதுவாக தான் புரிஞ்சுது. ஓ அப்படியா, ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டார். அவர் சொல்றாரு, இது வந்து ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த படம் வந்து அவார்டு வாங்கியிருக்கு, அதாவது பெஸ்ட் டெபியூ அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவார்டு வாங்கியிருக்கணும்னு. அப்படியா, ஏன்னா அந்த மாதிரி பெரிய ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தெரியல. அப்படியா, ஆமாம், இதில் வந்து கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இங்கிலீஷ் டைரக்டர், அப்புறம் வந்து ப்ரொடியூசர். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து டெபியூ அவார்டு வந்து இந்த ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து வாங்கியிருக்கிறாரு அவர். அப்படின்னா ஓ அப்படியா, ஒரு பெரிய டைரக்டர் ஃபிலிம் மேக்கர் அவர் வாங்கியிருக்கிறாரு. அதில் வந்து இந்த பையன் யாருன்னா வினோத் ராஜ், அந்த கூழாங்கல் படத்தோட டைரக்டர் பேர் வந்து வினோத் ராஜ், அவர் வாங்கியிருக்கிறாருன்னா அப்போதான் ஒரு டக்குன்னு ஒரு இதாயிடுச்சு இவருக்கு, ரொம்ப கூஸ் பம்ப் ஆயிடுச்சான். என்னன்னா இவ்வளோ பெரிய ஆளுங்க வாங்கினதுல வந்து இந்த பையன் வந்து கூழாங்கல்னு ஒரு படம் எடுத்து அதில் வந்து டெபியூ, அதாவது வேர்ல்டில் உள்ள படங்கள்லாம் டெபியூ படம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுறாங்களா, அந்த படத்துல வந்து பெஸ்ட்டு செலக்ட் பண்ணி அதில் ஒருத்தருக்கு வந்து ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அந்த அவார்டு இவர் வாங்கியிருக்கிறாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்படி நம்ம எந்த ஒரு பையன் அப்படின்னு கேட்டோம்னா அவர் வினோத் ராஜ் நான் மதுரைன்றார். மதுரையில் இந்த பையன் வந்து இவ்வளோ தூரம் போய் உலகத்தில் போய் இது மாதிரி பெரிய பெரிய நாட்டில் போய் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போய் நீ அவார்டு வாங்கியிருக்க, ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டு அடுத்த படம் வந்து நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு கமர்ஷியல் படம் மாதிரி கிடையாது, மேபி ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கலாம், இல்லை எப்படின்னு தெரியல எனக்கு.
அது மாதிரி படத்தை வந்து ஒன்று அட்வான்ஸ் கொடுத்துறாரு. கொடுத்துட்டு நீ வந்து அடுத்த படம் வந்து என்னோட ப்ரொடக்ஷன் நீ தான் பண்ணுற அப்படின்னு சொல்கிற. அப்படி தான் இந்த கொட்டுக்காளிங்கிற படம் வந்து எடுக்க போகிறாங்க. ஆக்சுவலாக கொட்டுக்காளி அப்படின்னா என்ன நிறைய பேர்ட்ட கேட்குறாங்க. நம்ம சென்னையில் யாருக்குமே தெரியல கொட்டுக்காளினா என்னன்னே தெரியல. அது வந்து அந்த சைடு நான் சவுத் சைட்லாம் வந்து பேசுவோம். பேச்சு வழக்கில் வந்து ஒரு ஸ்லாங்காக இருக்கலாம், இல்லை திட்டுறதுக்கு ஒரு அடங்காப்பிடாரி மாதிரி, இல்லைன்னா சொன்ன பேச்சு கேட்காத பசங்க பொண்ணுங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கொட்டுக்காளி ஒரு மீனிங் இல்லை, ஆனால் அப்படி கொட்டுக்காளி மாதிரி இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்கு. அதுதான் இதில் வந்து அடமெண்ட் கேர்ள் தான் போட்டிருக்காங்க. அதில் வந்து அதனால வந்து அந்த பேர் வச்சுக்கிறாங்க கொட்டுக்காளின்னு சொல்லிட்டு. இந்த படத்தோட என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த படம் எடுத்துட்டு இது நிறைய வந்து வேர்ல்டு வைடு வந்து ப்ரீமியர் ஷோலாம் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து டிரான்சில்வேனியா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து ஜூரி அவார்டு வாங்கியிருக்குங்க. அது இந்த கொட்டுக்காளி படம் வந்து ஜூரி அவார்டு வாங்கியிருக்கு. அது மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக போய் நிறைய போட்டிருக்கிறாங்க. அந்த படத்தை வந்து ப்ரீமியர் ஷோலாம் போட்டிருக்கிறாங்க. இந்த படத்தோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்துக்கு எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து யார் நடிக்கிறான்னா சூரியம் அனாபென் அப்படின்னு சொல்லி ஒரு மலையாள ஆர்டிஸ்ட்டு. மலையாளத்தில் நிறைய படம் நடிச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்க பார்த்துருப்பீங்க. அவங்க ரெண்டு பேர் தான் நடிக்கிறாங்க. மற்றபடி லோக்கல் ஆளுங்களாம் நிறைய பேர் நடிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டேரக்டரே கிடையாதுங்க. அதுக்கு மியூசிக் டேரக்டரே கிடையாது. லைவ் ரெக்கார்டிங்கில் டப்பிங்லாம் பேச மாட்டாங்க. அங்கேயே ஸ்பாட்லேயே வந்து ஷூட்டிங் எடுக்கப்பே டப்பிங் பேசிடுவாங்க. லைவ் ரெக்கார்டிங்கே பண்ணிடுறாங்க அதை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மியூசிக் டேரக்டர் சுத்தமாக கிடையாது, பிஜிஎம்லாம் கிடையாது. சிங் சவுண்டிங்கில் தான். சவுண்டிங் வந்து இந்த ஆட்டோ போகிற மாதிரி, இந்த இது மாதிரி, இந்த தண்ணி ஓடுற சவுண்டு, இது மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணுவாங்க. படத்துக்கு தேவையான இடத்துல மிக்ஸ் பண்ணுவாங்க. அதான் சிங்க் சவுண்டிங் சொல்லிட்டு அது மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு புது முயற்சி. ஹிந்தியில் கூட நிறைய படம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து சுத்தமாக வந்து டைலாகே கிடையாது. மொத்தமே ஒரு 2-3 வார்த்தை தான் வந்து பேசுவாங்க. அவங்க எவ்வளோ மாடர்னாக அப்படி இருக்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுத்தமாக அடையாளமே தெரியாமல் அப்படி நடிச்சிருக்கிறாங்க. மெயினாக சூரியை பற்றி சொல்லணும். சூரி பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கபடி குழு தான் ஃபஸ்ட்டு வந்தார். அதுக்கப்புறம் பரோட்டா சூரி தான் சொல்லுவோம். காமெடியனாக நடிச்சார். காமெடியாக நடிச்சா கூட ஒரு கேரக்டர் ரோல் மாதிரி தான் பண்ணுவார். வெறும் காமெடிக்கு மட்டும் வரமாட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வளர்ச்சி. எனக்கு சூரியோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும். அவருடைய பேச்சும் ஸ்லாங்கும் ரொம்ப பிடிக்கும் அவர் பேசுறது. அவர் முதல்ல வந்து வெற்றிமாறன் வந்து விடுதலைங்கிற படத்தில் ஹீரோவாக போட்டது. அது ரொம்ப அவர்கிட்ட என்ன திறமை இருக்குது ஒரு டைரக்டருக்கு தெரியும். அவர் ஒரு நடிகர்கிட்ட வந்து என்ன திறமை இருக்குது, எப்படி நடிப்பாங்க, இந்த கேரக்டர் சூட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அது இவ்வளோ நிறைய பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்கிறப்ப சூரிய வந்து அங்கே போட்டார். அதுலேயும் சூரியன் பார்த்தீங்கன்னா நாகேஷ் சார் மாதிரி, நாகேஷ் அவர்கள் வந்து முதல்ல நடிச்சாங்க பார்த்தீங்களா. அவர் வந்து நான் அப்படி தான் நினைக்கிறேன், நாகேஷ் அவர்கள் வந்து முதல்ல காமெடினா நடிச்சார், அப்புறம் வந்து ஹீரோவும் நடிச்சார், அப்புறம் ஃப்ரெண்டு காமெடின்னு நடிப்பார். இதில் வந்து அவர் எப்படின்னா அவரோட படத்துலலாம் அந்த காமெடியன் அப்படிங்கிறது தெரியாத ஒரு படத்தில். இப்போ வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல், அப்புறம் வந்து சர்வர் சுந்தரம், நீர்க்குமிழி, அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா நாகேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஒரு காமெடியன் நடிச்ச படமா மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாரு. அது சுத்தமாக அந்த கேரக்டராகவே மாறிடுவாங்க. அதே மாதிரி தான் சூரியும். அந்த விடுதலை படம் பார்த்தப்ப சூரி சுத்தமாக தெரியல. அதில் வந்து அந்த கேரக்டர் தான். அதில் ஒரு போலீஸாக நடிச்சிருப்பார்ல, அந்த மாதிரி அந்த கான்ஸ்டபிளாக அந்த கேரக்டர்ல மாதிரி தான் தெரிஞ்சு போய் சுத்தமாக சூரியங்க நடிக்கிறே தெரியல. அதே மாதிரி தான் கருடனும். ஸோ அவரோட திறமையை வந்து எவ்வளோ அழகாக கண்டுபிடிச்சி வெளில கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த படம் வந்து கொட்டுக்காளியில் வந்து எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதுவும் நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னு ட்ரைலர் பாருங்க. அது மாதிரி இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. ட்ரைலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதில் இங்கே ஒரு வெள்ளையாக தடவி இருப்பார். என்னென்னா, அவர் வந்து படம் வந்து ஆரம்பிக்கிறப்ப முன்னாடி வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாதியிலேருந்து தான் படம் ஆரம்பிக்கும். அந்த ஆரம்பிக்கிறப்பதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு அப்புறமா ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்க போல இருக்குது. அதில் எப்படின்னா பெரிய ப்ராப்ளம் சண்டையெல்லாம் வந்து அதில் கத்தி கத்தி பேசி தொண்டையே ரொம்ப கட்டி போயிடும். தொண்டை கட்டிட்டு பேசவே முடியாது. தொண்டை கட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிற மாதிரி வரும். அதை வந்து ரியலிஸ்டிக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப படம் ஆரம்பிக்கிறப்ப தொண்டை கட்டின மாதிரி தான் ட்ரெய்லரில் போய் வருவார். அது எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப ஏதோ டாக்டர்லாம் கேட்குறாங்க. அலோபதி வேணாம்னு சொல்லி நாட்டு வைத்தியத்தில் பண்ணலாம்னு சொல்லி கேட்டு எப்படி பண்ணலாங்கிறப்ப அவங்ககிட்ட சில மூலிகையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அவருக்கு வந்து மறுநாளே நைட்லாம் சாப்பிட்டு பார்த்தா மறுநாள் நல்லா தொண்டை கட்டிக்கிச்சான். ஒரு கேரக்டராக எப்படி பண்ணுறாங்க அது மாதிரி மறுநாள் தொண்டை கட்டி ரியலாக மாதிரி நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் நடிச்சுட்டு அது சரியாக போகிறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, சர்க்கரையும் சுண்ணாம்பும் கலந்து இங்கே தடவிட்டோம்னா கழுத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 நாள் வந்து ரிலீஃப் கிடச்சிருவான், தொண்டை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஸோ அதை தடவிட்டு தான் நடிச்சிருக்கிறேன். முன்னாடி தொண்டை கட்டின மாதிரி அதுக்கும் சில மூலிகையெல்லாம் சாப்பிட்டு தொண்டை கட்டின மாதிரி ஆகி அதில் பேசி ஒரு ஆர்டிஃபிஷியலாக பேச நேச்சுரலாகவே தொண்டை கட்டி, ஏன்னா லைவ் ரெக்கார்டிங்கில் பண்ணி பேசுகிறார். ஸோ அவ்வளோ டெடிகேஷனோட பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இந்த படத்தை வந்து இந்த கூழாங்கல் படத்தை அவரும் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கிறாரு, இதில் வந்து இந்த வினோத்ராஜ் படத்தை வந்து எனக்கு ஏதாவது சின்ன கேரக்டராச்சும் இருந்தால் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராம் டைரக்டர் இருக்கார்ல அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். படம் கொடுக்க சொல்லுன்னு கேட்டிருக்கு. கடைசியில் பார்த்தா அந்த டேரக்டர் வந்து இவரே போய் வந்து நீங்களே இந்த படத்தில் வந்து நடிங்க, ஹீரோவாக நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே இவர் சொல்றாரு, டைரக்டர் என்ன சொல்றாரு வினோத்ராஜ் சூரிக்கிட்ட, உங்களுக்கு கதை கேட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமா, ஓகே நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன பண்ணாரு, நான் வந்து இல்லை சூட் ஆகணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து விடுதலை படம் நடந்துட்டு இருக்கிறப்ப தான் இந்த படம் வந்து கமிட் ஆயிருக்கு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு வெற்றிமாறன் வந்து சூரிக்கிட்ட, நீ வந்து இந்த படம் வந்து நிறைய படம் வருது, நான் கமிட் பண்ணிக்கட்டுமா அல்ல ஒத்துக்கிட்டுமான்னு கேட்டப்ப சூரி வெற்றிமாறன் சொல்றா, இது கொஞ்சம் பொறு, இந்த படம் முடிஞ்சோன்னு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து வினோத் ராஜுங்கிறவரும் இந்த மாதிரி கொட்டுக்காளின்னு ஒரு படத்தை சொல்லியிருக்கிறாரு. அந்த படம் அப்படின்னோன்னா, ஐயோ அதை மட்டும் தவறவே விட்டுறாத, உனக்கு வந்து அவனை மட்டும் நீ விட்டுறாத வினோத் ராஜ், அந்த படத்தை கண்டிப்பாக ஒத்துக்கோ, அவன் அவ்வளோ பெஸ்ட்டு டைரக்டரு. அதான் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க பிறகு, அவன் ரொம்ப கூழாங்கல் படத்தை அது அவ்வளோ நல்ல ஒரு டைரக்டர் பெஸ்ட்டு, அவனை மட்டும் விட்டுறாத சொல்லி சொல்கிறாங்க. அவர் அந்த வினோத்ராஜ் வந்து அவ்வளோ புகழ்றாங்க. யாருன்னா அன்னைக்கு வந்து படம் பார்த்துட்டு ஒரு கமர்ஷியல் டைரக்டர்ஸ் கிடையாது, எப்படி பார்த்தீங்க இவங்கெல்லாம், அதாவது வந்து மிஷ்கின்னு, அப்புறம் பாலாஜி சக்திவேல், அப்புறம் வெற்றிமாறன், ராம், இவங்கள லிங்குசாமி, இவங்கெல்லாம் பார்த்துட்டு பேசுகிறாங்க. பேசுகிறப்ப அவ்வளோ சொல்கிறாங்க, இந்த படத்தில் வந்து ஒரு குறை இருந்துன்னா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்கிற படத்தை. இந்த படம் வந்ததுக்கப்புறம் சூரி வந்து ஒரு பெஸ்ட்டு வந்து இந்தியாவிலே ஒரு பெஸ்ட்டு ஆக்டர்னு ஒரு பேர் வாங்குவார் அப்படின்றாங்க. நேஷ்னல் அவார்டு கூட ஹீரோயினுக்கு இவர் சூரி கூட கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து படத்தை வந்து ஒரு காலகட்டத்துலேருந்து அப்போ ஒவ்வொரு விதமாக வந்து படம் வந்து ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு மாதிரி படம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இம்ப்ரூவ் ஆகி வெவ்வேறு மாதிரி கதை, அந்த திரைக்கதையெல்லாம் வரும். அது மாதிரி வந்து பாலச்சந்தர் அவர்கள், பாரதிராஜா அவர்கள், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ வெற்றிமாறன் வரைக்கும் ஒவ்வொரு நிறைய டைரக்டர்ஸ், பாலாஜி சக்திவேல் அவர்கள், இது வெற்றிமாறன், இது மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. படம் வந்து ஒரே மாதிரி வரதில்ல, ஒவ்வொரு வித்தியாசமாக அவங்க ட்ரை பண்ணி எடுத்து வருது. அதே மாதிரி இப்போ வந்து வினோத் ராஜும் அதே மாதிரி தான் இந்த காலகட்டத்துலேருந்து அடுத்த இன்னொரு காலகட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு வித்தியாசமாக பண்ணி. இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மிஷ்கின்லாம் என்ன சொல்கிறாருன்னா, இதை பார்த்துட்டு பெரிய பெரிய நடிகர்லாம் இது மாதிரி ஒரு படம் கண்டிப்பாக நம்ம வாழ்நாளில் பண்ணணும் அவ்வளோ ஆசைப்படுவாங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு, அதான் சூரிய கூட சொல்கிறாரு, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க ப்ரீமியரில் இது மாதிரி வந்து இதில் ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுறப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு அந்த டைரக்டரை வச்சு படத்தை பற்றி புகழ்ந்து சொல்லுவாங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை வந்து படத்தை பார்த்துட்டு உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக எல்லாருமே பார்த்துட்டு படம் அப்படின்னு சொல்லி உண்மையாக சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லா தான் நடிச்சிருக்கேன் போல இருக்கு, இது எப்படி இந்த மாதிரி நடிப்பு வந்துன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் எனக்கும் 4 ரசிகர்கள் இருப்பாங்க, இவர் நடிக்கிறத பார்த்து மற்ற பெரிய நடிகர்கள்லாம் ஒரு மாதிரி சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இவருக்கெல்லாமா வந்து பஸ்லாம் வந்து ஆடியன்ஸ் வராங்க, ஃபேன்ஸ்லாம் வராங்க வந்து இந்த ஷோவுக்கு பார்க்கறதுக்கு அப்படிலாம் கேட்குறாங்க, எனக்கும் 4 பேர் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவர் வளர்ச்சி வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்து இந்த அளவுக்கு பெருசாக வந்து வந்திருக்கிறாருன்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது தான். அவ்வளோ பிரமாதமாக சொல்கிறாங்க, அந்த சவுண்டு எல்லாமே சொல்கிறேன். அது மாதிரி அதனால இந்த படத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம 23 வந்து இந்த மாதம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து போய் தேட்டரில் பார்க்கணும். அது வந்து எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. அது உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களும் டீசர் கண்டிப்பாக பாருங்கள், படத்தை பற்றியும் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. வினோத் ராஜ் டைரக்ஷன் பற்றி அவ்வளோ இதாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் படம் வந்து எடுக்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து இப்போ எடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ஒரு மாதம் வந்து ஃபுல்லாக ரிஹர்ஸ்லேயே பார்ப்பாங்க. ரிஹர்ஸ்லேயே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை வந்து ஷூட்டிங் போவாங்களாம். இது மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய கிராமத்து ஜனங்க தான் மெயினாக தெரிஞ்சவங்க 2-3 பேர் தான், மற்ற எல்லாம் கிராமத்து ஜனங்களே தான் நடிக்கிறாங்க. அதுவும் சிவகார்த்திகேயன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு லாபம் வந்ததுன்னா அதை அப்படியே அட்வான்ஸாக கொடுத்து அடுத்த படத்துக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படம் எடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிக்கிறாரு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்புக்காக வந்து கொட்டுக்காளிங்கிற படம் வந்து அமைஞ்சிருக்குது. எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ இதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்தோன்னே நம்ம பார்க்கணும், அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.